ஸோ பிக் பாஸ் இன்னைக்கு எபிசோடில் ஏகப்பட்ட ரோஸ்டிங் சம்பவம் இருக்குது. ஒன்றா ரெண்டா மூணு பேருக்கு ரோஸ்டிங் சம்பவம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட். அதை தவிர்த்து ஒரு எலிமினேஷனும் நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக விவரிக்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பார்க்க மாதிரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்க மக்களே. ஃபஸ்ட்டு இன்னைக்கோட எபிசோட ஆரம்பிக்கும் போது எப்படி இருக்குன்னா, ஃப்ரைடே ஃப்ரைடேல நடந்த அந்த ஒரு டாஸ்க், ஒரு டைல்ஸ் ப்ரொமோஷன் நடக்கும். அந்த டைல்ஸ் ப்ரொமோஷன் ஃப்ரைடே எபிசோடில் வரும். அதை தவிர்த்து நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. ஜெஃப்ரி பே இது ஜாக்லின் பேசினதாக இருக்கட்டும், ஜெஃப்ரியை பற்றி பேசினதாக இருக்கட்டும், சௌந்தர்யா பேசினதாக இருக்கட்டும்ன்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன் இருக்குது. அந்த டிஸ்கஷனில் எந்த டிஸ்கஷன் தேவையோ அந்த டிஸ்கஷன் கரெக்டாக அந்த ஃப்ரைடே எபிசோடில் வந்துட்டு, அடுத்து விஜய் சேதுபதி உள்ளே போட உடனே ஒரு பிக் பாஸ் வரலாற்றிலே, தமிழ் வரலாற்றிலே இதுதான் முதன் முறை நினைக்கிறேன். மற்ற சீசன் எனக்கு தெரியல, தமிழ் வரலாற்றில் முதல் முறையாக ஒரு எபிசோடு ஸ்டார்ட் ஆன உடனே எலிமினேஷன் நடந்த சரித்திரமே கிடையாது. இந்த சீசனில் நடந்தது. அதான் சொல்கிறேனே, இந்த சீசனில் புதிய முயற்சிகள் நிறைய ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அந்த புதிய முயற்சியெல்லாம் இந்த சீசனுக்கு ஒரு ஹிட்டு கொடுக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கல. அந்த மாதிரி ஒரு சீசனாக தான் அமைஞ்சிருக்கு. பட் எனிவே இன்னைக்கு எபிசோடு வேற மாதிரி விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போகுதுன்றது மட்டும் தெரியும். ஸோ ஆரம்பிக்கும் போதே சத்யாவோட எலிமினேஷனை பேஸ் பண்ணி தான் ஆரம்பிக்க போது. இது எல்லாருமே கண்டஸ்டன்ஸ் ஒரு பாயிண்ட்ல ஷாக் ஆயிருவாங்க. விஜய் விஷால் அந்த ஒரு கேங் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் கண்ணீர் துளியை சிந்துவதற்கான நேரமாக நான் பார்க்குறேன் அதில். ஓகே, இது ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேனேஜர் மற்றும் ஒர்க்கர்ஸ் டாஸ்க் டிஸ்கஷன் வருது. டிஸ்கஷனில் வரும்போது பார்த்தீங்கன்னா அருண் மற்றும் அருண் மற்றும் தீபக் ஒரு டாபிக் இருக்குல்ல. இந்த வாரம் எடுத்தீங்கன்னா அருண் மற்றும் தீபக்கோட டாபிக் ஸ்கில்டு அண்ட் லேபர் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்குல்ல. ஸோ அதில் தீபக்கு சப்போர்ட்டாக தான் விஜய் சேதுபதி சார் பேசியிருக்காரு. அருணை விட்டு விளாசி இருக்காரு அப்படின்றதான் அப்டேட்டு. ஏன்னா அருண் வந்து keep on talking that point. ஏன்னா ஒரு பாயிண்ட்ல தீபக் எண்டு கார்டு போட்டார். எப்பா இதை பற்றி பேச வேண்டாம், வெளியே தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகும், இதாக இருந்தாலும் வீக்கெண்டில் பேசிக்கலாம், நீங்கள் இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் வீக்கெண்டில் பதில் சொல்கிறேன், இங்கேயும் சொல்லிட்டு நான் வீக்கெண்டில் பதில் சொல்கிறேன்ற மாதிரி அப்பயே முற்றுப்புள்ளி வச்சிட்டார் தீபக். அதை வச்சு கலாச்சிட்டு இருந்தது விஷாலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வச்சு திரும்ப திரும்ப பேசிட்டு இருந்த அருண் கீப் ஆன் ஜஸ்டிஃபைங். அருணை பொறுத்த வரையும் அவருடைய மிஸ்டேக் அக்செப்ட் பண்ற மனநிலை அருணுக்கு கிடையாதுங்க. அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப அவங்க தப்பு அவங்க தப்புன்றதை ப்ரூவ் பண்றதுக்கு என்னென்ன வாய்ப்பு கிடைக்குமோ அதெல்லாம் பண்ணியிருக்காரு. அந்த வாய்ப்புகள் இன்னைக்கு வீக்கெண்ட் எபிசோட்லையும் போட்டு செய் செய்யின்னு செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன பண்றது? ஸோ அதான் ஒரு வாட்டி அது தப்புன்னா அதை அக்செப்ட் பண்ணிட்டு மூவ் ஆனான்றது நல்லது. அதை விட்டு கீப் ஆன் ஜஸ்டிஃபை பண்ணிட்டே இருந்தா கண்டிப்பா யாருக்கா இருந்தாலும் ரியாக்ட் பண்ண தான் செய்வாங்க. இந்த வாரம் எப்படி அருண் வந்து ஃபேஸ் முறைக்கிறாரா இல்லை என்ன பண்றாருன்னு பார்க்கணும். ஏன்னா போன வாரம் நான் வாலண்டியரா தான் முறைச்சேன், வேணுத்துக்கிட்டே தான் அப்படி பண்ணேன்றதை அவரே சொன்னதாக ஜாக்லின் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்க்கணும் அருணோட ரியாக்ஷன் என்னவா இருக்கு எதுவா இருக்குன்றத மாதிரி பார்க்கணும். சரி, இது மட்டும் ரோஸ்ட் இல்ல, அடுத்தும் ரோஸ்ட் இருக்கு. அந்த மேனேஜர் மிஸ்டர் லேபர் டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா அருண் வந்து ஏகப்பட்ட வார்த்தைகள் பயன்படுத்தினார். முத்துக்குமார் கூட ஏகப்பட்ட நிகழ்வுகள் நடந்தது. ஸோ அந்த டாஸ்க்கை ஸ்பாயில் பண்ணதுல ஒரு ஆளா அருண் இருந்தார். எதுக்கேத்தாலும் இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு மற்றவங்களையும் பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடாம அவர் மட்டும் முன்னிலையில் இருக்க வேண்டும்ன்ற மாதிரி பல விஷயங்கள் பண்ணார்ல. ஆக மொத்தத்தில் அதுல இன்னொரு பக்கம் முத்துக்கும் இருக்கு. ஆனா அருணுக்கு ஹெவியா விழுந்திருக்கு, முத்துக்கு டிசர்வ்ஸ் கம்மி தான்.
ஆனால் முத்துக்கு உளுந்து தான் தெரியல. ஆனால் நமக்கு சோர்ஸ் கொடுத்த அப்டேட்டு அருணை ஹெவியாக வச்சு கிழிச்சிருக்காங்க. அந்த ஒரு டாஸ்க்கை பொறுத்தவரையும் நிறைய விஷயங்கள் அவர் பண்ணதுலேயும் முரண்பாடாக இருக்குன்ற மாதிரி அடிச்சிருக்காங்க. அவரும் மேனேஜராக வந்து கேம் விளையாடல. ஸோ அவர் கீழே ஒர்க்கராக இருக்கும்போது தான் மே கேம் விளையாடினாரே தவிர்த்து மேனேஜராக இருக்கும்போது ஒரு சேஃப் கேம் பிளே தான் விளையாடினாரு. அதுக்கும் தரமான ரோஸ்டிங் சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் தகவல். ஓகே, இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஜெஃப்ரி அவர்கள் நீங்கள் எல்லாம் தேர்ட் ப்ரோமோ பார்த்து பயங்கர இம்ப்ரெசிவாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து டோட்டலி அன்ஃபேர். இந்த இந்த பிக் பாஸ் வீட்டை பொறுத்த வரையும் எவனுக்கு டிசர்விங்கான கேண்டிடேட்டோ அவனுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போகிறது கிடையாது. அதில் வந்து ஒரு கூட்டமாக சேர்ந்துட்டு அவனுக்கு நாமினேஷன் வரது கிடையாதுன்ற மாதிரி கூட்டமே இல்லாமல் ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டம் தான் மெஜாரிட்டி ரோலை டிசைட் பண்ணுறது. ஓகே, ஸோ இதில் அவங்க டீமில் ஒரு மெம்பராக இருந்தால் அவன் ஒஸ்ட்டாக இருந்தாலும் அவனை பெஸ்ட்டாக மாற்றுவாங்க. ஏன்னா யாருக்கு ஒஸ்ட்டு யாருக்கு பெஸ்ட்டுன்றது கூட பார்ஷியாலிட்டி, ஃபேவரட்டிசம் இந்த வீடு முழுக்க நடக்குது. அது ஒரு தனிப்பட்ட குரூப்பை மட்டும் நான் சொல்ல மாட்டேன், ஒட்டுமொத்தமாகவே நடந்துட்டு இருக்கு அப்படின்றத. அதில் ஒரு மெஜாரிட்டி ஆஃப் the group பல நாளாக ப்ளே பண்ணிருக்காங்க. ஆனால் அவங்க பண்ற தில்லுமுழுகள் மட்டும் இது வரைக்கும் வெளிப்படையாக கொண்டு வரதில்லை. ஏன்னா சேனல் சேனல் சார்ந்த நபர்கள்லாம் அந்த குரூப் இருக்கிறதால அந்த ஒரு உண்மைகள் வெளியே வராமல் இருந்தது. இன்னைக்கு எபிசோட்ல வெளியே வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜெஃப்ரியோட இஷ்யூவில் கிளியர் கட்டாக பிளான் பண்ணி தான் கொடுத்தாங்க. அதில் ஜெஃப்ரி டிசர்விங் கிடையாதுன்னு நான் மூணு நாளாக அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு இருந்தேன். அந்த டாஸ்க் முடிஞ்சதுலேருந்து ஜெஃப்ரி இது not a deserving person, not a deserving person நான் சொல்லிட்டு இருந்தேன். அதை ஒரு பக்கம் தட்டி பறிப்பாரா விஜய் சேதுபதி, அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை தட்டி பறித்து குர்ரா ஜெஃப்ரி, வேற யாருக்கு டிசர்விங் கேண்டிடேட்டுக்கு போகணுன்ற மாதிரி ஜெஃப்ரி கிட்ட இருந்து பறிச்சு அது வந்து பார்த்தீங்கன்னா டிசர்விங் கேண்டிடேட்டான தீபக் ஆர் மஞ்சரிக்கு கொடுக்கணும். It it should be a fair call நான் பார்க்குறேன். இதே மாதிரி ஒரு நிகழ்வு பிக் பாஸ் சீசன் சிக்ஸ் தமிழில் நடந்திருக்கு. ஒரு வாட்டி தனலட்சுமி வந்து தப்பாக அந்த காசு அதிகமாக வச்சு ஏதோ ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸோ ஏதோ ஒன்று வாங்கியிருப்பாங்க. அங்கேருந்து பறித்து விக்ரமன் கிட்ட கொடுப்பாங்க கமல் சார். ஸோ அந்த மாதிரி நிகழ்வுகள் இன்னைக்கு எபிசோட்ல நடக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். இல்லை திரும்ப நீங்கள் புதுசாக நீங்களே ஒரு புதுசாக டிஸ்கஷன் பண்ணிட்டு கூட கொடுக்கலான்ற மாதிரி டாபிக் கூட வரலாம். பட் கண்டிப்பாக அது ஜெஃப்ரி கிட்ட இருக்க விட மாட்டாங்க. ஏன்னா அது பண்ணது அன்ஃபேர், இது தப்பு. ஒரு டிசர்விங் கேண்டிடேட்டுக்கு போகாமல் அன்டிசர்விங் போயிருக்கும் போது அது கேள்வி கேட்கும்போது கண்டிப்பாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறதால அதுக்கு ஒரு சொல்யூஷன் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். அடுத்து நாலாவது சம்பவம் என்னன்னு தெரியுமா? பவித்ராக்கு ரோஸ்ட் தான். இதை எதிர்பார்க்கல, ரோஸ்ட் இருக்குது பவித்ராக்கு. என்ன ரோஸ்ட்னா, பவித்ரா வந்து பேச மாட்டாங்கல்ல, ஸோ பேச வேண்டிய இடத்துல பேசாம மற்ற இடத்துல உட்காந்து இது பண்றாங்க. எங்க பேசணும், நாமினேஷன் ரிபாஸ்லாம் அவங்க ஜஸ்டிஃபை பண்ணல, பேசல. ஸோ அதான் ஏன் ஓப்பன் அப் ஆகாம இதெல்லாம் பண்ணாம இருக்கீங்க, எங்க பேசணுமோ அங்க பேசுங்க பவித்ரான்ற மாதிரி ஸ்லைட் வார்னிங்கும் கூட சேர்த்து ரோஸ்ட் விழுந்தா மாதிரி எனக்கு தகவல் வருது. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு எபிசோட்ல நடக்க போகுது அப்படின்றதான் நிகழ்வு. பல பேர் கேட்டீங்க சௌந்தர்யாவோடது என்ன ஆச்சு, ராணவோடது என்ன ஆச்சு, இதெல்லாம் நீங்க கமெண்ட்ல வருதுன்னு நான் பார்க்க முடியுது. அதெல்லாம் நாளைக்கு சண்டே எபிசோட்ல தான் வரப்போகுது. இன்னைக்கு எபிசோட்ல வர நிகழ்வுகள் இதுதான் மக்களே. ஸோ தொடர்ந்து பிக் பாஸ் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா சேனலோட இணைஞ்சுக்கங்க. எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டாக இருக்கட்டும், இல்லை லைவ் அப்டேட்டாக இருக்கட்டும், இல்லை எந்த அப்டேட்டாக இருக்கட்டும், தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க. பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணிருங்க. Bye guys.